இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, வருகின்ற நாட்களில் யோகமாக மாற்றிக்க என்ன செய்யணும்? ஏன்னா பொதுவாகவே இந்த மிதுன ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா புதன். புதன் யார்? நவ கிரகங்கள் பல இருந்தாலுமே நிறைய நற்பலன்களை வழங்கக்கூடிய ஒரு சில கிரகங்கள் தான். அந்த கிரகங்களில் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது புதன் கிரகம்தான். குறிப்பாக ஒருவருடைய சிந்தனை, ஒருவருடைய ஆற்றல், பணத்தை ஈட்டணுங்கிற ஒரு எண்ணம், அதே மாதிரி அந்த பணத்தை எப்படி சேமிக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த புதன் அருள் கடாட்சம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் கரெக்டாக செய்ய முடியும். இல்லை அப்படின்னா அதை கரெக்டாக நம்மளால் செய்ய முடியாது. இந்த புதன் கிரகம் ஒருவருடைய சாதகத்தில் சரியாக இல்லை அப்படின்னா புத கிரக தோஷம் ஏற்படும். இந்த புத கிரக தோஷம் நீங்கிறதுக்கு என்ன செய்யணும், இந்த புதனால் என்னென்ன நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும், புதன் உங்களுக்கு சரியாக இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், சரியாக இல்லை அப்படின்னா எந்தெந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு சாதகமாக இருந்தால் தான் நிறைய மாற்றங்கள் வரும் உங்களுடைய வாழ்க்கையில். அதனால் உங்களுடைய ராசி அதிபதி புதன், அதனால் அவரை நீங்கள் தொடர்ந்து வழிபடுறது ரொம்பவும் நல்லது. இந்த மிதுன ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி புதன். அதனால தான் நாங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், நீங்கள் புதன்கிழமை தோறும் புதன் பகவானை புதன் கோரையில் போய் வழிபடுங்க. அப்படி எங்களால் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டு பூஜை அறையிலையாவது நாங்கள் சொல்கிற அந்த புதன் பகவானுடைய காயத்ரி மந்திரங்களை சொல்லி டெய்லியுமே பூஜித்துட்டு வாங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் இந்த மிதுனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் வரும். நாங்கள் நிறைய சம்பாதிக்கிறோம், ஆனால் எங்களால் சேமிக்க முடியல. ஒரு வேலைக்கு பல வேலை செய்கிறேன், நாய்ப்படாத பாடுபடுறேன்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அந்த அளவுக்கு நீங்கள் நிறைய பாடுபடுறீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக எந்நேரம் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் மட்டும் நாங்கள் சேமிக்கவே முடியல. கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இந்த நிம்மதி, சந்தோஷம் இது மட்டும் எங்களுடைய வாழ்க்கையில் இல்லவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த புதன் பகவானுடைய மூல மந்திரங்களை நீங்கள் ஜபித்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். சரி, அந்த மூல மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓம் ஹரம் குரோம் ஜம்ப் ஹராக நாதாய புதாய ஸ்வாக. இந்த மூல மந்திரத்தை தினமுமே நூற்றி எட்டு முறை இந்த மிதுன ராசி அன்பர்கள் சொல்கிறது ரொம்பவும் நல்லது. முடிந்தால் தினமுமே இதை வீட்டு பூஜை அறையில் இந்த ஸ்லோகத்தை சொல்லி ஜபித்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. தினமுமே முடிந்தால் நூற்றி எட்டு முறை இதை சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். சரி, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களில் இவங்க என்னென்ன மாற்றங்களை சந்திக்கிருக்காங்க, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு யோகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி யோகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா ஒரு சிலருக்கெல்லாம் ராசியே தெரியாது, நட்சத்திரமே தெரியாது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. உங்களுடைய ராசி அதிபதியை நீங்கள் வழிபட்டு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். முடிந்தால் ஒரு முறை ஏதோ ஒரு புதன்கிழமையில் வந்து தஞ்சை மாவட்டத்தில் இருக்கும் திருவேற்காடு கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. அதன் பிறகு அங்கே இருக்கிற நவ கிரகங்களுடைய சன்னதியில் இருக்கிற புதன் பகவானுக்கு அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்து பச்சை நிற வஸ்திரம் சாற்றி வழிபடுறது ரொம்பவும் நல்லது. இந்த மிதுன ராசி அன்பர்கள் கூட புதன்கிழமை தோறும் பச்சை நிற ஆடைகளை அணியிறது ரொம்பவும் நல்லது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வரும். இதை செஞ்சுட்டு வந்து எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். நம்ம இதை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சகோதரர் வகையில் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டு ரொம்ப பாடாப்படுத்திருக்கும் போன வாரம்லாம். ஆனால் இந்த வாரத்தில் அந்த சங்கடங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாகி வருகின்ற வாரம் ஒரு நிம்மதியான வாரமாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. பிரிந்த கணவன் மனைவி கூட இந்த வருகின்ற நாட்களில் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தம்பதிகளுக்கு இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி அந்த பிரச்சனை எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாயிரும். அலுவலகத்தில் பணி சுமை கொஞ்சம் அதிகமாகும். சக பணியாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். அதே மாதிரி குடும்ப விஷயங்களை பகிர்ந்துக்கிறேன், வேலை விஷயங்களை பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெளியில் வந்து அதிகம் வந்து பகிர்ந்துக்க வேண்டாம். மனதுக்கு ஆறுதல் கிடைக்குங்கிற பேரில் இதெல்லாம் பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுவே ஒரு சில இடத்துல உங்களுக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பங்குதாரர்களால் ஏதாவது சின்ன சின்ன உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக வேலைக்கு செல்கிற பெண்களுக்கு பார்த்திங்கன்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. செலவு ஓரளவுக்கு குறையும். அதே மாதிரி சேமிப்பு கொஞ்சம் உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அலுவலகத்தில் கொஞ்சம் பணிசுமை அதிகமாக இருக்கும். சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அவசரமாக ஏதாவது தடிமனான வார்த்தைகளை நீங்கள் விளையாட்டாக பேச போய் அது பிரச்சனையாக முடிந்துடும். எப்பவுமே நகைச்சுவையாக பேசக்கூடியவங்க தான். அதே மாதிரி விளையாட்டாக தான் நீங்கள் பேசுவீங்க. அது சின்ன சின்ன பிரச்சனையை உண்டு பண்ணிடும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வருகின்ற நாட்களில் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் ஒன்பது, பதினொன்று, அதே மாதிரி பதினாலு ஆகிய தேதிகள்லாம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு, ஐந்து ஆகிய எண்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் எண்களாக அமைந்திருக்கு. இந்த மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னாலும் கூட லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய நிலையை படிப்படியாக உயர்த்துவார். புதனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற நாட்களில் பண வரவு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் ராகுவும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனும் செய்து வரும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவாங்க. அரசு வழியில் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் குருவோடைய பார்வை சாதகமாக இருக்கிறதுனால புதிய வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். தொழிலாகட்டும் வியாபாரத்திலேயாகட்டும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த வேலையை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. செலவுக்கேற்ற வருமானம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். யாருக்கிட்டையும் கடன் வாங்க வேண்டும், கையேந்த வேண்டும் அப்படிங்கிற நிலை வராது. எப்பவுமே உங்களுக்கு அந்த உங்ககிட்ட போய் ஒரு உதவி அப்படின்னு கேட்கறது உங்களுக்கு பிடிக்காது. இந்த வாரத்தில் கூட மற்றவங்க கிட்ட உதவி அப்படின்னு கேட்க வேண்டிய நிலை உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக லட்சுமி நரசிம்மரை வழிபட்டுடுவாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி புதன்கிழமையில புதன் கோரையில் போய் புதன் பகவானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. பச்சை நிற மலர்களோ அல்லது பச்சை நிற வஸ்திரங்களோ சாற்றி வழிபடுவது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்து பாருங்கள். அதே மாதிரி முடிந்தால் புதன்கிழமையில புதன் கோரையில் பச்சை பயிரை மற்றவங்களுக்கு தானமாக, முடியாத இருக்கிறவங்களுக்கு தானமாக வழங்குங்க. நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு இதெல்லாம் செய்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த மிதுனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் நன்மை கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நாற்பத்தெட்டு நாள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து நீங்கள் தெரிவிங்க. எங்களுடைய கமெண்டில் கூட நீங்கள் தெரிவிக்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.